மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாட்டு ஜான்சி முதல் இந்நாட்டு இந்திரா காந்தி வரை சரித்திரம் படைத்த பூ உலகில் சாதனை படைத்த பெண்களை பற்றி மங்கையராய் பிறப்பதற்கே என்ற தலைப்பில் காண இருக்கிறோம். கண்ணே, நம்ம ஏற்கனவே இசை பேரரசி தாமரையணி விருது, இந்திய மாமணி விருது பெற்ற எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை பற்றியும், தாமரை செவ்வணி விருது பெற்ற நடனப் புயல் பால சரஸ்வதி அவர்களை பற்றியும், களப்பணியாற்றி கதைகளை உருவாக்கிய ராஜாம் கிருஷ்ணன் அவர்களை பற்றியும் போன வகுப்பிலேயே பார்த்தோம். இந்த வகுப்பில் கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன், சின்ன பிள்ளை அவர்களை பற்றி பார்ப்போம். முதல்ல கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன். உள்ள வலுவுடன் இன்று வரை களத்தில் நிற்கும் போராளி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். இவர் பெற்ற விருதுகள் என்னன்னு பார்த்தோம்னா, இவர் வந்துட்டு மதுரையில் முதல் பட்டதாரி, அதாவது இன்றும் வாழக்கூடிய பெண், இன்றளவும் போராடக்கூடிய ஒரு போராளி தான் யார்? கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். மதுரையில் முதல் பட்டதாரி, அதாவது கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் முதல் முதலில் படித்து பட்டம் வாங்கிய முதல் பட்டதாரி இந்த கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன் மதுரையில். இவர் வந்துட்டு இந்திய அரசின் தாமரை திரு விருது, ஸ்வீடன் அரசின் வாழ்வு உரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது என பல உயரிய விருதுகளை பெற்று பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தவர். அதாவது இந்திய அரசு வழங்கக்கூடிய தாமரை திரு விருதை பெற்றவர். ஸ்வீடன் அரசு, அதாவது அந்த காலத்தில் பெண்களுக்கு உரிமைகள் எல்லாமே மறுக்கப்பட்டது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையில் பெண்களுக்கு படிப்பு தேவையில்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளாரையே இருக்கணும், வீட்டுக்குள்ளாரையே பெண்ணை பூட்டி வைக்கும் மூடப்பழக்கம் தலைத்தோங்கி இருந்தது. அந்த காலகட்டத்தில் வாழ்க்கைக்காக போராடி உரிமை பெற்றவர் தான் இந்த கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து அரசு காந்தி அமைதி விருது, அதாவது காந்திய சிந்தனையால் கவரப்பட்டு, காந்திய சிந்தனைனா என்னது? அமைதி, உண்மை, நேர்மை, அகிம்சை, சரியா? அதனால் அமைதியான முறையில் போராடியதால் இவருக்கு காந்தி அமைதி விருதும் வழங்கப்பெற்றது. இவ்வாறு பல விருதுகளை வாங்கி பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்த கிருஷ்ணம்பாள் ஜெகநாதனை பற்றி தான் நம்மளுடைய பள்ளி மாணவி அன்பரசி பேச வருகிறார். அதாவது மகளிர் தின விழாவில் நடைபெற இருந்த இந்த ஐந்து பெண்களை பற்றி ஒவ்வொரு மாணவிகளும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த கிருஷ்ணம்பாள் ஜெகநாதனை பற்றி ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி அன்பரசி தான் பேச போகிறாங்க. நாட்டின் விடுதலைக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் போராடி கல்வி கற்றவர் இந்த கிருஷ்ணம்பா ஜெகநாதன். கல்லூரி பருவத்தில் காந்திய சிந்தனையில் கவரப்பட்டவர், அதாவது காந்தி போராடிய அந்த போராட்டத்தால் கவரப்பட்டவர். அவரது சர்வோதய இயக்கத்தில் களப்பணி ஆற்றியவர். களப்பணினா என்னது? நேரடியாக ஆய்வு செய்கிறது, போராட்டத்தில் ஈடுபடுறது, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் போராடுறது. ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றவர் இவர். அதாவது காந்தியடிகள் உருவாக்கிய ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற இயக்கத்திலெல்லாம் பங்கு பெற்றவர். நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்தில் பணிபுரிந்தவர். பூதான இயக்கம் அப்படின்னா என்னன்னா, உழைப்பவருக்கு நிலம் சொந்தம் அப்படிங்கிற ஒரு இயக்கம்தான். அதாவது உழுபவருக்கு நில உரிமை இயக்கம். அதாவது காலை முதல் மாலை வரை கஷ்டப்படக்கூடிய விவசாயிகளுக்கு நிலம் சொந்தமில்லை. அதில் விளையக்கூடிய அந்த பொருள்களை எல்லாமே முதலாளிகள் அனுபவித்து கொண்டு ஒரு சிறி சிறிய பகுதியை மட்டும் விவசாயிகளுக்கு கொடுப்பார்கள். அதாவது கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் கால் வைத்து கஞ்சிக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்படாமல் நிலம் மட்டும் உரிமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாங்க நிறைய பேர். அதெல்லாம் இருக்கக்கூடாது. யார் வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லி போராடியவர். அதுதான் எனது உழபவர் உழுவருக்கு நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழக்கூடியவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தவர். அதாவது நிலத்தை உழக்கூடியவர்களுக்கு இந்த நிலமானது சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மழை பொய்த்த காலத்திலும் அவங்களுக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேறு வேறு வேலைகளை எல்லாம் ஏற்பாடு செய்து அதன் மூலம் வருவாயை உருவாக்கி தந்தவர் இந்த கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்பதுதான். அதாவது இவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குது, அதை முதல்ல நீங்கள் உணருங்கள், என்ன திறமை இருக்கோ அதை வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் இந்த கிருஷ்ணம்பா ஜெகநாதன். அதுக்கப்புறம் காந்தியடிகளுடன் வினோபா பாவேயுடனும் பணியாற்றி இன்னும் நம் நாட்டு மக்களுக்காக உழைக்கும் கிருஷ்ணம்மாள் அம்மையாரை கண்முன்னே கொண்டு வந்த மாணவி அன்பரசிக்கு வாழ்த்துக்கள். அதாவது இன்றளவும் காந்தியடி காந்தியடிகளோட உயிர் தோழன் யார்? வினோபா. அவருடனும் சேர்ந்து பணியாற்றி இன்றும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த கிருஷ்ணம்பாள் பற்றி நமக்கு உரைத்த மாணவிக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய மகளிர் நாள் விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. முத்தாய்ப்பாக இவ்விழாவை மேலும் மெருகேற்ற மண்ணின் மணம் கமல வருகிறார். பள்ளி பருவத்தில் பாடம் பயிலாவிட்டாலும் பட்டறிவால் இவர் கற்றுக்கொண்டவை ஆயிரம் ஆயிரம். எழுத படிக்க தெரியாத இவரை பற்றி எழுதாத ஊடகங்களே இல்லை. முதுமை பருவத்தில் பயணித்தாலும் இவர் இன்னும் சின்ன பிள்ளைதான்.
அதாவது இவங்க பேர் சின்ன பிள்ளை. அதாவது இவங்க வந்துட்டு படித்தது கிடையாது, பள்ளிக்கூடம் போனது கிடையாது. ஆனால் இவங்களுடைய பட்டறிவால் நிறைய கற்றுக்கொண்டவர். இவர் கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம். எழுத படிக்க தெரியாத இவரை பற்றி நிறைய ஊடகங்கள், செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி என்று நிறைய ஊடகங்கள் எழுதி கொண்டே தான் இருக்கிறது. முதுமை பருவத்திலும், அதாவது அவங்க வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்க, முதுமையாயிருச்சு, ஆனால் இவருடைய பெயரால் இன்னும் அவர் சின்ன பிள்ளை தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரை பற்றி தான் பேச வராங்க ஒன்பதாம் வகுப்பு மாணவி மாதவி. இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். இங்கு கூடியிருக்கிற எல்லோருக்கும் வண வணக்கமுங்க. அதாவது இவங்க படிக்கலை இல்லையா, அதனால் படிக்காத மக்கள் பேசக்கூடிய அந்த தோணியிலேயே இந்த பொண்ணு பேசியிருக்காங்க. ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் பள்ளிக்கூடம்லாம் போனதில்லை. முதல்ல பெண்கள் எல்லாம் குழுவாக சேர்ந்தோம். விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்தோம். கூலி வேலைக்கு ஆள்களை சேர்த்து நடவு, களை எடுப்பு, அறுவடை போன்ற வேலைகளை செய்தோம். முதல்ல என்ன பண்ணாங்க, தனி ஒரு கை ஓசை வராது, தனித்து தனிமரம் தோப்பாகாது. அதனால் தனித்து எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா குழுவாக சேர்ந்தார்கள். பெண்கள் எல்லாமே ஒரு குழுவாக சேர்ந்தார்கள். ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால். பெண்கள் எல்லாம் ஒன்றுபட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு உலகம் இருக்கிறது. அதனால் என்ன பண்ணாங்க, ஒரு குழுவாக சேர்ந்தாங்க. விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. விவசாயம் அதாவது விளைச்சல் நிலத்தை எல்லாம் குத்தகைக்கு எடுத்து கூலி வேலைக்கு ஆட்களை சேர்த்து நடவு, அதாவது பயிர்களை பிடுங்கி நடுறது, அதுதான் நடவு. அதுக்கப்புறம் களை எடுப்பு, பயிர்களில் உள்ள களைகளை எடுப்பது தான் களை எடுப்பு. அதுக்கப்புறம் அறுவடை போன்ற வேலைகளை எல்லாமே இவர்கள் செய்தார்கள். வர கூலியை என்ன பண்ணாங்க, சரிசமமாக பிரிச்சுக்கிறாங்க. இதில் வயசானவர்களையும் மாற்றுத்திறனாளிகளையும் சேர்த்து கொள்கிறார்கள். அவர்களுக்கும் இவங்களே கூட வேலையை பார்த்துட்டு ஆனால் ஊதியத்தை மட்டும் கொடுத்து விடுகிறார்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்கிறதுனால அவங்க குடும்பத்துக்கும், அதாவது வயசானவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இது வந்துட்டு உறுதுணையாக இருக்கிறது. இதை பார்த்து இதை பற்றி கேள்விப்பட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் கண்மாயில் மீன் பிடிக்கக்கூடிய அந்த குத்தகையை எங்களுக்கு கொடுத்தாரு. கண்மாய்னா என்னது, ஏரி, குளம், குட்டை போல ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலை பேர் தான் கண்மாய், சரியா? அதில் வந்துட்டு மீன் பிடிப்பது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதில் வரக்கூடிய ஒரு குத்தகை பணத்தை கொடுத்துட்டு அதில் வரக்கூடிய மீனை பிடிச்சி நம்ம என்ன பண்ணிக்கலாம், வியாபாரம் செய்து கொள்ளலாம், சரியா? அந்த மாதிரி குத்தகையை என்ன பண்ணாங்க, இந்த மகளிருக்கு கொடுக்குறாங்க. இரண்டாயிரத்தி நாலாம் வருஷம் சுனாமி வந்து ஊரெல்லாம் பாதிப்பு அடைஞ்சப்ப நாங்கள் குழுவாக போய் மீட்பு பணியெல்லாம் செஞ்சோம். ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது உலகத்தையே புரட்டி போட்ட சுனாமி உங்களுக்கு தெரியும், சரியா? அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, குழுவாக போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாம் என்ன பண்ணாங்க, உதவி செய்தார்கள். மீட்பு பணியெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறாங்க.
காசு சேர்த்து குழு ஒன்று ஆரம்பித்து களஞ்சியம்னு பேர் வச்சோம். பத்து பேரோட ஆரம்பித்த மகளிர் குழு இன்னைக்கு பல மாநிலங்களுக்கு போய் பல லட்சம் பேரோட வேலை செய்யுது. அதாவது காசு சேர்த்து ஒரு சின்ன குழு தான் ஆரம்பித்தாங்க அவங்க. சரியா? மகளிர் மன்றம், மகளிர் குழு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியும். ஒரு பத்து பேர் தான் அப்போ வந்துட்டு சேர்ந்து குழு ஆரம்பித்தாங்க. அது பேர் களஞ்சியம். களஞ்சியம்னா என்னது? அள்ள அள்ள வந்துக்கிட்டே இருக்கக்கூடியது. சரியா? அதனால் களஞ்சியம் அப்படின்னு பேர் வச்சு பத்து பேரோட ஆரம்பித்த அந்த குழு இப்போ பல மாநிலங்களுக்கும் சென்று பல லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க இந்த குழுவில். எத்தனையோ பேரோட குடும்பத்தை இந்த குழு தான் தாங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முப்பது ஆண்டுகளாக முகம் சுளிக்காமல் வேலை செஞ்சுக்கிட்டு வரேன். வேற என்ன நான் சொல்ல, பொறப்புக்கு ஒரு பொருள் கிடைக்கிற மாதிரி வேலை செஞ்சாச்சு. நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க, உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக முகம் சுளிக்காமல், அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலையை வருத்தப்படாமல் மிக்க மகிழ்ச்சியோடு செய்யணும். அப்படி தான் இந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த பொறப்புக்கு ஒரு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நம்ம பிறந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சாதனை படைக்கணும். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் சிலரே. அதாவது இந்த பூவுலகில் நிறைய பேர் பிறந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். ஆனால் எல்லாருமே மக்கள் மனதில் நிலைத்து நிற்பது கிடையாது. ஏதாவது ஒரு சாதனை படைத்த படைத்த மனிதர்கள், மா மனிதர்கள் மட்டும்தான் மக்கள் மனதில் இன்றளவும் நிலைத்து நிற்கிறார்கள். அப்போ இந்த பிறப்புக்கு ஒரு அர்த்தம் வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும். அதனால் நீங்கள்லாம் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது பண்ணுங்க. படிக்கிறதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டுக்கும் நல்லது பண்ணுங்க, உங்கள் நாட்டுக்கும் நல்லது செய்யுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்ன புள்ள அம்மா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த தொகுப்பாளர் கேட்குறாரு. இந்தியாவின் முதன்மை அமைச்சரிடம் நீங்கள் விருது வாங்கியதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இந்தியாவின் முதன்மை அமைச்சர் யார்? நேரு. சரியா? அப்போது காலகட்டத்தில் இருந்தவர் நேரு. அவங்க கையால் இந்த அம்மா விருது வாங்கியிருக்காங்க. அது எவ்வளோ பெருமையான விஷயம். அதாவது டெல்லியில் விருது வாங்கும்போது மதுரை சின்ன பிள்ளைன்னு அவர் கூப்பிட்ட உடனே என் கண்ணிலிருந்து கண்ணீரே வந்துடுச்சு. அதாவது டெல்லியில் தான் இந்த அம்மா போய் விருது வாங்கியிருக்காங்க. மதுரை சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அப்படி ஒரு மகிழ்ச்சி. படிக்காத பாமர மக்களாக இருந்தும், ஏழை எளிய மக்களாக இருந்தும் அவங்களுடைய முயற்சியால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய விருதை வாங்கியிருக்காங்க.
நாட்டுக்கே பெரிய தலைவர் அவர். விருதை கொடுத்துட்டு பொசுக்குன்னு என்ன பண்ணிட்டார், என் காலில் விழுந்துட்டார், எனக்கு மேலுக்காலெல்லாம் ஆடி போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, அழுதுட்டாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில் இந்த அம்மாவும் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே கண்ணிலேருந்து தானாக கண்ணீர் வந்துடுச்சு. அவ்வளோ பெரிய மாமனிதர் விருதை கொடுத்துட்டு இந்த அம்மா வயசுக்கு மரியாதை கொடுத்து இந்த அம்மா காலில் விழுந்து வணங்க வணங்கியவர் நேரு. சரியா? அந்த அளவுக்கு படிக்காத இருந்தும் சாதனை படைத்த பெண் தான் இந்த சின்ன பிள்ளை. இவங்க வாங்கிய விருது என்னன்னு பார்த்தோம்னா, இந்திய நம் இந்திய நாட்டு நடுவண் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது. பெண் ஸ்திரீ அப்படின்னா பெண், ஆற்றல் அப்படின்னா சக்தி, புரஸ்கார் அப்படின்னா விருது. சரியா? பெற்றதோடு தமிழக அரசின் ஔவை விருதையும் தூர்தர்ஷன் அதாவது பொதிகை டிவி இருக்கு இல்லையா, அதனுடைய விருதையும் பெற்றிருக்கிறாங்க. அண்மையில் தாமரை திரு விருதையும் பெற்றுள்ளார். தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். அதாவது பல விருதுகளை படிக்காத மாமேதைன்னே சொல்லலாம். நம்மளுடைய படிக்காத பெண்களில் மாமேதை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்தவர் இந்த சின்ன பிள்ளை. அதனால் என்னென்ன விருது வாங்கியிருக்காங்க? ஔவை விருது, பொதிகை விருது, தாமரை திரு விருது அப்படின்னு பல விருதுகளை வாங்கி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். இன்னும் மகளிரின் வாழ்வு மேம்பட தொடர்ந்து பாடுபட்டு வருகின்ற சின்ன பிள்ளை வேடமணிந்து வந்து தன் நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய மாணவிக்கு நன்றி. சமுதாயத்திற்கு உழைத்த மகளிரை பற்றி மாறுவேடத்தில் அறிமுகப்படுத்திய நிகழ்வு இனிதே இத்துடன் நிறைவடைந்தது அப்படின்னு நிறைவு பண்ணிக்கிட்டாங்க. ஒவ்வொரு பெண்களும், ஒவ்வொரு மாணவிகளும் சரி, ஒவ்வொரு பெண்களும் சரி, நினைத்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? சாதனை படைக்க முடியும். பெண்கள் மட்டும் கிடையாது, மாணவர்கள், ஆண்கள் எல்லாருமே சாதை சாதனை படைக்க முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்க, உங்களுக்குள்ளார நிறைய ஆற்றல் இருக்குது, அதை நீங்கள் முதலில் உணருங்கள், உங்களால் சாதிக்க முடியும். ஒரு பெண் நினைத்தால், முயன்றால் கண்டிப்பாக முன்னேறலாம், வெல்லலாம் அப்படின்லாம் இந்த பாடத்தில் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி இருக்கிறது. ஆண்களும் பெண்களுமே சரிநிகர் சமம், ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை. அதனால் இருவருமே சமம் என்ற எண்ணத்தில் என்ன பண்ணணும், நாட்டுக்கும் வீட்டுக்காகவும் பாடுபட வேண்டும். ஒவ்வொருவரும் அயராது உழைக்க வேண்டும். ஏற்கனவே முதல்லையே சொன்னோம், இந்த மகளிர் நாள் விழா அப்படின்னா என்ன, மகளிரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் செய்திகளை சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருப்பாள் என்று தான் கூறப்படுகிறது. அது தாயாக, சது சகோதரியாக, மனைவியாக, மகளாக என்று சொல்ல முடியும். அதாவது ஒரு ஆண் வெற்றி பெற்றாலும் சரி, ஒரு பெண் வெற்றி பெற்றாலும் சரி, அதுக்கு ஒரு துணை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதனால தான் சர்வதேச மகளிர் தினமாக அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மார்ச் மாதம் பதினெட்டு மார்ச் பதினெட்டில் தான் முதல்ல என்ன பண்ணாங்க? சர்வதேச மகளிர் தினம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரெஞ்சு புரட்சியின் போது ஆண்களுக்கு சமமாக பெண்களும் கல்வி, வேலைவாய்ப்பு, சுதந்திரம் என எல்லாவற்றிலும் சம உரிமை கேட்டு போராடினார்கள். சரியா? எந்த புரட்சி? பிரெஞ்சு புரட்சி. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மார்ச் பதினெட்டு தான் மகளிர் தினம். அதுக்கப்புறம் பிரெஞ்சு புரட்சியின் போது தான் பெண்களுக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு, சுதந்திரம், கல்வி எல்லாமே தேவை அப்படின்னு போராட்டம் செய்தாங்க. அப்போது தொடங்கிய இந்த போராட்டம் என்னாச்சு? மெல்ல மெல்ல உலகம் எங்கும் பரவியது. பெண்கள் தங்களின் வலிமையை உணர தொடங்கினர். அப்போராட்டங்களின் முடிவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மார்ச் எட்டு என்ன பண்ணாங்க? உலக மகளிர் தினமாக கொண்டாடி வருகிறார்கள். சரியா? இப்போ இன்றைய வகுப்பில் நம்ம வந்துட்டு எம்எஸ் சுப்புலட்சுமி, பாலசரஸ்வதி, நடன புயல் பாலசரஸ்வதி, கதை எழுதி பல புதினங்கள் படைத்த ராஜம் கிருஷ்ணம், அதாவது நிலம் உழைப்பவருக்கே சொந்தம் என்று போராடிய கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன், அதுக்கப்புறம் படிக்காவிட்டாலும் பட்டறிவால் சாதனை படைத்த பெண்மணி சின்ன பிள்ளை, இவர்களை பற்றியெல்லாம் பார்த்தோம். நாமும் ஓர் சாதனை பெண்களாக வளர்வோம். குழந்தைகளை, இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.